சிலிண்டர் டெலிவரி தொழிலாளர்களான டெலிவரி மேன், உதவியாளர், மெக்கானிக், டிரைவர், குடோன் கீப்பர், லோடு மேன், அலுவலக பணியாளர் என அனைவருக்கும் சம்பளம், சம்பள ரசீது, விடுமுறை, விடுமுறை சம்பளம், வருடத்திற்கு பன்னிரண்டு நாட்கள் வருடாந்திர விடுப்பு, பன்னிரண்டு நாட்கள் நோய்க்கால விடுப்பு, பதினைந்து நாட்கள் தற்செயல் விடுப்பு ஆகிய விடுப்புக்கள் தொழிலாளியின் கணக்கில் காட்டும் விதமாக தொழிலாளர் கையொப்பத்துடன் கூடிய பதிவேடுகள் பராமரிப்பு செய்யாதது, பணிப்புத்தகம், சம்பள ரசீது போன்றவை ஒவ்வொரு கேஸ் ஏஜென்சியிலும் பராமரிக்கப்படாமலும் தொழிலாளர்களுக்கு வழங்காமலும் இருத்தல், தொழிலாளர்களுக்கு வழங்கும் சம்பளம் மற்றும் சம்பள தேதி மற்றும் விடுமுறை பற்றிய விவரங்கள் முறையாக ஒவ்வொரு கேஸ் ஏஜென்சியிலும் ஒட்டப்படாமல் இருத்தல் உள்ளிட்ட வகைகளுக்காக நடவடிக்கை எடுக்க கோரி நமது தொழிற்சங்கம் புகாரளித்துள்ளது. கூடிய விரைவில் தொழிலாளர் துறை அமலாக்க அதிகாரிகள் திருச்சி மாவட்டத்தில் உள்ள கேஸ் ஏஜென்சிகளில் வேலை செய்யும் தொழிலாளர்கள் இருக்கும் இடமான குடோன் மற்றும் பாயிண்டுகளில் நமது தொழிற்சங்கம் செய்துள்ள புகாரின் பேரில் நடவடிக்கை எடுப்பதற்காக ஆய்வு செய்ய வர இருக்கிறார்கள். தொழிலாளர் துறை அமலாக்க அதிகாரிகள் வரும்போது ஒவ்வொரு தொழிலாளர்களும் உண்மை நிலவரத்தை எவ்வித கூச்சமும் பயமும் இன்றி அதிகாரிகளிடம் தெரிவித்து பணிப்பாதுகாப்பை உறுதி செய்து நமது வாழ்வாதாரத்தை அடுத்த கட்டத்திற்கு உயர்த்த வேண்டுமாய் அனைத்து எல்பிஜி சிலிண்டர் டெலிவரிமென் தொழிற்சங்கம் இணைப்பு Central Organisation of Indian Trade Unions சங்கத்தின் மூலம் கேட்டுக்கொள்ளப்படுவதுடன் வரும் அக்டோபர் ஒன்பதாம் தேதி தொழிலாளர் துறையில் வேலைநிறுத்த கோரிக்கைகள் மீதான பேச்சுவார்த்தை நடைபெறவுள்ள நிலையில் இம்மாதம் இருபத்தி ஏழாம் தேதி திருச்சி அண்ணா சிலை அருகில் வைத்து நடத்தவுள்ள வேலைநிறுத்த கோரிக்கைகள் விளக்க தெருமுனை கூட்டத்திலும் தோழர்கள் திரளாக பங்கேற்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.